இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. ஒன்றுமே இல்லைன்னா கூட ஒரு மனைவி சரியாக அமைஞ்சிட்டானா எல்லா செல்வமும் எல்லா புகழும் பெற்றதாக ஆகும். ஆனால் எல்லாம் இருந்தும் கூட மனைவி சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் செல்வம் எதுவுமே இல்லாத ஒருத்தனுடைய நிலைமை தான் அந்த ஆணுக்கு ஏற்படும். நாம் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தரை பற்றி சிந்திக்கணும். ராமாயணத்தில் ஒருத்தரை பற்றி நாம் சிந்திக்கணும். ராமர் காட்டுக்கு சென்றார், கூடவே அன்னை சீதா பிராட்டியும் சென்றார். சீதா பிராட்டி ராமருக்கு எப்படியெல்லாம் அந்த காட்டில் துணையாக இருக்க முடியுமோ அப்படியெல்லாம் அவருடைய அனுஷ்டானங்களுக்கு குறைவில்லாமல் அவருக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு அவரோடு இருந்து வந்தார். இதை நாம் ரொம்பவே பார்க்கிறோம் ராமாயணத்தில். அந்த 14 வருடங்களில் கொஞ்சம் கூட அவர்களிடம் அன்பு குறையாமல் இருக்கிறார் அப்படின்னு. ராமனுக்கு நல்ல மனைவி வாய்த்து விட்டாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் கண்ணுக்கே தெரியாமல் தன்னுடைய கணவனுக்கு பேருதவி செய்தது யாரு அப்படின்னு சொன்னால் ஊர்மிளை, லக்ஷ்மணனுடைய மனைவியான ஊர்மிளை. நாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த ஊர்மிளை அப்படிங்கிற அந்த பெண்மணி கணவன் காட்டுக்கு 14 வருடங்கள் போக போகிறேன் அப்படின்னு சொன்னபோது போயிட்டு வான்னு சொல்லாமல் தகராறு பண்ணியிருந்தா ராமாயணத்தின் போக்கு எப்படி ஆயிருக்கும்? என்ன நடந்ததோ அதைத்தான் எழுதியிருக்கிறார் வால்மீகியார். அது எப்படி ஆயிருக்கும் அப்படின்னு நம்மளால யோசிக்கவே முடியாது. லக்ஷ்மணனை இன்னைக்கு நாம பெருமையா சொல்றோம். அவருக்கு பின்னாடியே ராமருக்கு நிழலாக அவர் இருந்து அவரை காத்து அந்த 14 வருடங்களும் கூடவே இருந்து திரும்ப கூட்டிக் கொண்டு வந்தது லக்ஷ்மணனுடைய அந்த கண் விழித்து அவர் எப்பொழுதும் தூங்காமல் இருந்த அந்த தன்மை அப்படின்னு நம்ம இப்ப எல்லாம் பெருமையா பேசிக்கொண்டிருக்கிறோமே, அதை அவரால் எப்படி செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொன்னா இன்விசிபிள் சப்போர்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த ஊர்மிளையுடைய செயல் அப்படிங்கிறது இன்விசிபிளாக இருக்கக்கூடிய சப்போர்ட். அந்த சப்போர்ட் எப்படி இருக்கு அப்படின்னா அவள் கண்ணுக்கு தெரியாமல் கொடுக்கக்கூடிய அந்த மனோதைரியத்தின் காரணமாக லக்ஷ்மணனால் அவ்வளவு நாட்கள் தூங்காமல் கண் இமைக்காமல் தன்னுடைய அண்ணனையும் அண்ணியையும் அவரால் பார்த்து கொண்டு இருக்க முடிந்தது. அவருடைய பெருமை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதற்கு மிக சிறந்த ஒரு அடித்தளம் எது அப்படின்னா அது ஊர்மிளை அம்மாவுடைய தியாகம் தான் அப்படின்னு பார்க்கிறோம். இதுதான் இல்லறம். கணவன் எந்த இடத்துக்கு போனாலும் எந்த காரியத்தை செய்வதற்கு போனாலும் வெளியே தெரியாம கூடவே இருந்து மனசோட அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியவள் தான் ஒரு நல்ல இல்லத்தரசி அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.